ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. எஸ் ஜெயக்குமாருடைய டைரக்ஷன்ல ப. ரஞ்சித் நீலம் ப்ரொடக்ஷன்ல தயாரிப்பில் உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் ப்ளூ ஸ்டார். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அசோக் செல்வன், கீர்த்தி பாண்டியன், சாந்தனு பாக்கியராஜ்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகியிருக்குது. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய ரயில்களில் ஒலிகள்ன்ற பாடல் லிரிக்கல் வீடியோவாக இருந்தது. அது இப்போ வீடியோ சாங்காக சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் இருக்குது. கயல் ஆனந்தி ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக அவங்களுடைய ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதில் பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. அந்த ட்ரெஸ் வேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு சூட் செட்டாக இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோ இதோ உங்களுக்காக. Lijo Jose Pellissery டைரக்ஷனில் மோகன்லால் அவர்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய திரைப்படம் தான் மலைக்கோட்டை வாலிபன். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய புதிய டீசரை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. தீபிகா படுகோன் இப்போ அவங்களுடைய நெக்ஸ்ட் மூவி உன்னுடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி அப்போ நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. அப்படி அவங்க பிளாக் சூட்டில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். பி ஜெயக்குமாருடைய டைரக்ஷனில் ரெடின் கின்ஸ்லி, ஷாரா மற்றும் பலர் நடித்து முக்கியமாக காமெடி ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தி பாய்ஸ். இந்த படத்தினுடைய ட்ரைலர் இப்போ சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அஞ்சு குரியன் ரொம்பவே ட்ரெண்டியான ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வந்து இப்போ செம வைரலாக போயிட்டுருக்கு சோஷியல் மீடியாவில். இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. எஸ் எம் சித்திக் அவர்களுடைய டைரக்ஷனில் ஸ்ரீநாத் பசி மற்றும் அனூப் மேனன் அவங்களுடைய நடிப்பில் உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் LLB. And இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. பிரியங்கா மோகன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோ ஷூட்டில் அவங்க வேர் பண்ணியிருந்த ட்ரெஸ் அல்டிமேட்டாக இருந்தது. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
ஜெயா ஜோஷ் டைரக்ஷனில் நம்மளுடைய மீனா அவர்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய மலையாள திரைப்படம் தான் அனந்தபுரம் டைரிஸ். அண்ட் இந்த படத்துல இருந்து இப்போ வந்து சத்தியமேவ ஜெயதேன்ற பாடல் வந்து சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் இருக்குது. கீர்த்தி சனோன் இந்த வின்டருக்கு ஏற்ற மாதிரியான பாடிகான் பேட்டர்னில் டர்ட்டில் நெக்கில் அவங்க வேர் பண்ணியிருந்த அந்த ரெட் ட்ரெஸ் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தது, சைட் ஸ்லிட்டோட சேர்த்து. அண்ட் அந்த ஃபோட்டோ ஷூட்டில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். விகாஸ் பாலுடைய டைரக்ஷனில் ஆர் மாதவன், ஜோதிகா, அஜய் தேவகன் இவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய ஹிந்தி திரைப்படம் தான் ஷைதான். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய டீசர் சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ஜோதிகா ஃபேன்ஸ் மற்றும் மாதவன் ஃபேன்ஸ் இதை தமிழ் ஆடியன்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செம ட்ரெண்டில் பண்ணியிருக்கிறாங்க. சோனம் இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஃபேஷன் வீக்கில் அவங்க கலந்துக்கும் போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான செமையான ஒரு ட்ரெஸ், அதாவது முனாக் ட்ரெஸ்ஸில் ஆல்ரெடி போட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு போ பேட்டர்ன்லேயே அவங்களுடைய ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ செம வைரலாக போயிட்டுருக்குது. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அலி அப்பாஸ் ஜாஃபர் அவங்களுடைய டைரக்ஷன்ல அக்ஷய், டைகர் ஷெரஃப் மற்றும் பிருத்திவிராஜ் இவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய ஹிந்தி திரைப்படம் தான் படே மியான் சோட்டே மியான். இந்த படத்தினுடைய டீசர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருக்குது. ஷாஹித் கபூர் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருக்காரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா செமையான ஒரு ஹேண்ட்ஸம் லுக்கில் இருக்கிறாரு. இப்போ இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரியான புல்லோவரில் அவரை பார்க்கறதுக்கு அவ்வளவு செமையாக இருந்தார். ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
தனா டைரக்ஷன்ல விஜய் ஆண்டனி அவர்களுடைய அடுத்த திரைப்படத்தினுடைய அப்டேட் தான் வெளிவந்திருக்குது. இந்த படத்துல அவரோட சேர்ந்து ரியா சுமன், கௌதம் வாசுதேவ் மேனன்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய பெயர் ஹிட்லர். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய தபசுன்ற சாங்னுடைய ப்ரமோ சாங் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால விஜய் ஆண்டனியுடைய ஃபேன்ஸால ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. ஷில்பா ஷெட்டி இப்போ இந்த வின்டர் சீசனுக்கு ஏற்ற மாதிரியான செம்மையான ஒரு ஆசமான ஒரு வின்டர் ஜாக்கெட், அதாவது ஃபுல் பேக்கெட்டனில் இருக்கக்கூடிய வின்டர் ஜாக்கெட் வேர் பண்ணி அதில் அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஷூட் வந்து அந்த ஃபோட்டோ செம வைரலாக போயிட்டு இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். தேரே பாத்தோ மே ஐசா உல்ஜா ஜியா இந்த படத்துல ஷாஹித் கபூர் மற்றும் கீர்த்தி சனோன் அவர்கள் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை ரெண்டு டைரக்டர்ஸ் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஹிந்தி திரைப்படத்தினுடைய ஆக்கியா குலாப்ன்ற சாங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்குது. இன்னும் இதே போல நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லுக்ல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல நம்மளுடைய vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.